ஹலோ மக்களே, welcome to Karur Kitchen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் புடலங்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புடலங்காய் கூட்டு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கப்பில் எந்த அளவுக்கு நம்ம பச்சைக்கடலை பருப்பு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு கப் எடுக்கிறோம் அப்படின்னா இன்னொரு கப்லேயும் அதே அதே கப்லேயே இன்னொரு கப் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு குட்டி சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பல் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சீரக மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பருப்பு நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணி வெளியில் வந்துடும். ஸோ பார்த்து மீடியமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கலாம். ஸோ இந்த விசில் வர கேப்பில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு மெயினான விஷயம் தானே பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நம்ம இதுக்கு அரைக்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சைஸ் அரை மூடி தேங்காய் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மூடியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் அரை சைஸ் தேங்காய் மட்டும் எடுத்து நம்ம ரெண்டு பல் பூண்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதை வந்து சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் வந்து நான் வெங்காயம் எடுத்தனோ அதே கப்லையே நான் தக்காளி ஒரு கப் எடுத்துக்கிறேன். ஸோ அளவுகள் வந்து இப்படி சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். பத்தலை அப்படின்னா லாஸ்ட்டாக வேணால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இவ்வளோ சேர்த்த உப்பே போதும். பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்த உடனே நல்லா வெங்காயம் தக்காளிலாம் சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த கூட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டலெல்லாம் சாப்பிட்ருப்போம், ஹோட்டலில் எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அதாங்க, இதுதாங்க அதோட ரகசியம். ஸோ இதில் வந்து நம்ம பருப்பும் சேர்க்க போகிறோம், ஆடனா வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் விழுதும் சேர்க்க போகிறோம். அதுவே ஒரு பெரிய டேஸ்ட் கொடுக்கும். நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நான் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வேக வச்சுருக்கனால அதில் வந்து நம்ம பச்சை மிளகா வேக வச்சுருக்கோம். அதனால் காரம் வந்து இந்த அளவுக்கே போதுங்க, ரொம்ப காரம் தேவையில்ல. மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா இந்த மாதிரி கடைஞ்சாச்சு. அந்த பச்சை கடலை பருப்பு மட்டும் இந்த மாதிரி லைட்டாக முழுசு முழுசாக தாங்க இருக்கும். பட் பாசி பருப்பு வந்து நல்லா நம்மளுக்கு இதாயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் நல்லா கொதித்து மேலெலாம் எண்ணெய் வந்திருக்கு லைட்டாக திரிஞ்சு. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வந்து வற்றுட்டோம். பார்த்திங்கன்னா இப்போ இந்த பதம் கரெக்டாக இருக்கும். எண்ணெய்லாம் நல்லா மேலே திரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் உடனே நம்ம அந்த பருப்பையே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி சூப்பராக வந்துருங்க. இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, உப்பு பத்தாமல் இருந்துச்சுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம ரைஸ் கூட வந்து சாப்பாட்டு கூட தொட்டுக்காயாகவும் வச்சுக்கலாம், அதாவது சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், இல்லைன்னா மெயின் டிஷ்ஷாக வச்சு கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.